Welcome to A K home kitchen. இன்றைக்கி நம்ம தீபாவளி ஸ்பெஷல் ரெசிபியான முறுக்கு தான். தீபாவளி வந்துடுச்சு, எல்லா வீட்லேயும் முறுக்கு சுடுறதுக்கெல்லாம் ரெடியாக இருப்போம். இந்த முறுக்கு செய்கிறதுக்கு மாவு அரைச்சி கஷ்டப்படணும்னு அவசியமே கிடையாது. இன்ஸ்டண்ட்டாக நம்ம வந்து வீட்டில் இருக்கிற மாவு வச்சு எப்படி வந்து முறுக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முறுக்கு வந்து நல்லா கிறிஸ்பியாக நல்லா சூப்பராகவே இருந்துச்சு. மாவு பிழிகிறதுக்கும் நல்லாவே வந்துச்சு, ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. மாவு பிசைஞ்சு நம்ம புழியக்குள்ளே முறுக்கு நல்லா கருக்கு முறுக்குன்னு டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்து நான் ஒரு கப் உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். இந்த உளுத்தம்பருப்பை ஒரு எண்ணெய் சட்டியில் சேர்த்துட்டு ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுக்கணும். லைட்டாக வாசம் வந்தாலே போதும். நம்ம உளுந்து வந்து நீங்கள் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வறுக்கக்குள்ளேயே லைட்டாக வந்து உளுந்து வறுத்து ஸ்மெல் ஒன்று வரும், நல்லா வாசமாக இருக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், உளுந்து கலர் மாறல, ஆனால் வந்து நல்லா வந்து வாசமாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ இதை வந்து ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு நான் ஒரு கப் உளுந்துக்கு மூணு கப் தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்து ஒரு அஞ்சு விசில் விட்டு நான் வந்து இதை எடுத்துக்க போகிறேன். மாவு வந்து நான் பச்சரிசி மாவு தான் எடுக்க போகிறேன். இதுக்கு வந்து நாலு கப் பச்சரிசி மாவு, இடியாப்ப மாவு தான் நான் எடுத்திருக்கேன். கரெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து வீட்டில் பச்சரிசி மாவு கடையில் வாங்குவீங்களா, அந்த மாவு கூட ஓகே தான், கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ உளுந்து வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. நீங்கள் கையில் எடுத்து மசிக்கக்குள்ளே நல்லா மசிஞ்சு வரணும். இங்கே பாருங்கள், கையில் வச்சு நம்ம வந்து மசிக்கக்குள்ளே நல்லா மசிஞ்சு வருது பாருங்கள். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து அந்த அச்சில் வந்து சிக்காமல் இருக்கும் முறுக்கு நம்ம வந்து புழியக்குள்ளே. அதனால தான் நான் சூட்டோடே தான் அரைக்கிறேன். இது நம்ம அரைச்சிட்டு நம்ம அளந்து வச்சுருக்கோம்ல மாவு, அது கூட நம்ம இந்த அரைச்சி வச்ச உளுந்து மாவை சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு போர்ஷனாக அந்த மாவை அரைச்சி நான் இது கூட சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட தேவையான அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கோங்க. எள்ளு சேர்த்தா முறுக்கு வந்து வாசமாக நல்லாயிருக்கும். இது கூட ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நீங்கள் கட்டி பெருங்காயமாக இருந்தால் உளுந்து வேக வைக்கக்குள்ளேயே சேர்த்து வேக வச்சுக்கலாம். தூள் பெருங்காயம் சேர்க்கக்குள்ளே இந்த மாவு வந்து மிக்ஸ் பண்ணக்குள்ளே சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நான் இதில் வந்து பட்டர் தான் இன்றைக்கி சேர்க்குறேன். அன்சால்டட் பட்டர் தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்தாலும் டேஸ்ட் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். சேர்த்துட்டு உளுந்து மாவு கொஞ்சம் சூடாக இருக்குது, அதனால தான் நான் ஸ்பூன் வச்சு இப்போ கிளறி கொடுக்குறேன். இப்போ கிளறிட்டு உங்களுக்கு இந்த மாவில் உள்ள தண்ணியே போதும், ரொம்ப தண்ணி சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. சப்போஸ் தேவைப்பட்டுச்சுன்னா பச்சை தண்ணி வந்து லேசாக தெளித்து மாவை இந்த பதத்தில் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க.
இப்போ வந்து அந்த முறுக்கு உரையில் வந்து நம்ம வந்து அச்சு போட்டுட்டு நம்ம மாவை ஃபில் பண்ணிக்கலாம். ஃபில் பண்ணிவிட்டு நான் இப்போ வந்து பிழிஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவே இருந்தது பிழியறதுக்கும். மாவும் நல்லா வழவழன்னு வந்துச்சு. உங்களுக்கு வந்து கொர கொரப்பாக இருக்கும். நம்ம வந்து மாவு பிசையக்குள்ளே நீங்கள் எந்த அளவுக்கு மாவு பிசைகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து மாவு நல்லா வழவழப்பாக முறுக்கு அழகாக வரும். இப்போ வந்து எண்ணெயில் ஒரு பிரி வந்து சேர்த்து பாருங்கள். முறுக்கில் வந்து இந்த முறுக்கு வந்து நீங்கள் வந்து போட்டதோட மேலே எலும்பி வந்துடணும். அதுதான் வந்து கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு முறுக்கு சுடுக்குள்ள. இல்லைனா முறுக்கு வந்து கலைஞ்சிரும் எண்ணெய் வந்து சூடு இல்லைனா. நம்ம அடுத்தடுத்து முறுக்கு பிழிஞ்சு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பிழியக்குள்ளேயே தெரியும் மாவு நல்லா சாஃப்டாகவே இருக்குது. நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம சேனலில் வந்து எப்படி மாவு வந்து மிஷினில் கொடுத்து உளுந்து மாவு வறுத்து அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு அதையும் போட்டிருக்கேன். அதோட லிங்க்கையும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ வந்து சலசலப்பு அடங்குனதோட முறுக்கு வந்து நம்ம எடுத்துடலாம். அதுதான் பதம். அதுமாதிரி முறுக்கு வந்து நீங்கள் பெரட்டி விடக்குள்ளே நல்லா கொஞ்சம் போட்டு நல்லா வெந்ததுக்கு அப்புறம் பெரட்டி விடுங்க. நீங்கள் உடனே பெரட்டினீங்கனாலும் முறுக்கு வந்து பிரிஞ்சு வந்துடும். இங்கே பாருங்கள், நல்லா சலசலப்பு அடங்கிட்டு அதனால் அந்த முறுக்கு எடுத்துடுறேன். நல்லா சலசலப்பு அடங்கினத்தோட எல்லா முறுக்கையுமே நம்ம அழகாக எடுத்துடலாம். முறுக்கு வந்து டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. நல்லா கருக்கு முறுக்குன்னு சொல்லிட்டு நீங்களும் கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.